போடு போடு.
ஏங்க அவங்க இருக்கிறாங்க.
ஆ, என்னுடைய பெயர் காசி நாட்டை ஆண்டு வரக்கூடிய
காசி காசி மாநகரத்தை நீதி நேர்மை தவறாமல் படிக்க அரசாட்சி செய்தக்கூடிய தங்களுடைய பேரோ காசி மன்னன் என்று சொல்லக்கூடிய காசி மகாராஜன்.
காசி மகாராஜன். ஆமா.
அப்படி காசி மன்னனாக இருந்தாலும் உங்க அப்பா அம்மா யாருங்க?
அப்படியா? என்னை பத்து மாதம் சுமந்து பெற்றதோ தந்தை தாயாரோ கனகவல்லி, தந்தையோ கனகராஜே, தாயாரோ கனகவல்லி. அதுபோல பிறந்தேனே எந்த மந்திரியாரே, நான் ஒருத்திக்கு நானே ஒரு பிள்ளை பிறந்தேனப்பா எந்த மந்திரியாரே, எந்த தந்தையோ கனகராஜன்.
கொள்ளைக்காரர் கொஞ்ச நேரம் அப்படியே மூணு பேர் நிராத்து பாய்ங்க, நிராத்து பாய்ங்க. ஆமா, எங்க மெடிக்கலுக்கு போகாத காசு கேட்பாங்க.
மெடிக்கல்ல கிடைக்கும்பா.
எங்க ஊர் விநாயகர் ஆஸ்பத்திரிக்கு அங்க வந்து பாரு, அப்படியே கையை விட்டா நாம நாமா நாம நாமா தூக்கிட்டு வரலாம்.
மாதவா, என்னை பத்து மாதம் முன்னூறு நாள் மூன்றாயிரம் தசை வினாடி அங்கத்திலே சுமந்து பெற்றெடுத்து பொன்னும் மணியும் மின்னும் வைரமும் பூட்டி தங்கத்தாலான கட்டிலே சந்தன தொட்டிலே வாடா மகனே, என் வருங்கால வாரிசே, வீரனே, என் விழி நிறைந்தவனே என்று எடுத்து வளர்த்த ஆளாக்கிய அன்பின் இருப்பிடம், அறநெறியில் பிறப்பிடம், கற்பின் திருவுருவம், கருணையின் வடிவம், மாசக்குறையா தங்கம், மாசற்ற மாணிக்கம், நான் குடியிருந்த கோயில், நான் வணங்கும் தெய்வம், என் உத்தம தாயினுடைய பெயர் கனகவல்லி அம்மையார்.
ஆ மகாராஜா, பத்து மாதம் முன்னூறு நாள் மூணாயிரம் சவுனாரி அங்கத்திலே சுமந்து பெற்றெடுத்த ஊட்டி நிறைந்தவனே அழகாக்குனாங்களே. இருப்பிடம், பிறப்பிடம், திருவுருவம், வடிவம், தங்கம், மாணிக்கம், அருமையான படம். பெயர்
கனகராஜன்.
கனக ஓ கனகராஜ மன்னனுக்கும் கனகவல்லி என்ற பெண்ணுக்கும் நீங்க
ஆமா, வாழைக்கு ஒரு குறை போல் தாய்க்கு ஒரே பிள்ளையாக அள்ளிச்செல்லமா ஒருவனே பிறந்தேன் நான். ஆமாம், நீங்க எத்தனை பேரப்பா?
நாங்க நாலு பேரு.
நான் என் பெற்றோருக்கு ஒரே ஒரு பிள்ளை, நீங்க நாலு பேரா?
நீங்க ஒண்ணு, நாங்க நாலு பேருங்க.
நாலு நாலு பேரா?
இங்கே தான் இருக்கிறாங்க.
இன்னொரு இருக்காங்களா?
இங்க பாருங்கடா, இது எங்க பெரிய அண்ணன் தொட்டாட மங்க புட்டாட.
யாரு? ஏய், இத்தனை வருஷமா ஒன்னா சேர்ந்து கூத்தாடுறோம் இல்ல, அறி அறிமுகப்படுத்தி வைக்கிறது இல்ல.
அடா இவ்வளவு நாளா சொல்லணும், இவ்வளவு நாளா நீ கேட்கவே இல்லையே.
அட ஆமா ஆமா, அது நியாயம் நியாயம்.
நீங்க வந்து ஒரே பையன் தான், நாங்க நாலு பேர் சர்வ சாதாரண ஆளு கிடையாது.
ஆமா ஆமா ஆமா.
நீங்களும் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க.
ஆ, அப்படியா?
அந்தம்மா யாருங்க?
சொல்லுங்க. அந்த பட்டு சபையறிய பாராட்ட பந்தலிலே மாதவனை மாலையிட்டு என் தங்கையாலோ நல்ல தங்கா. மாதவா,
மகாராஜா,
பச்சன பந்தலிலே பத்து பேரறிய பாரா சபையிலே அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து என் பத்து விரல் தொட்டு தாலி கட்டிய என் மனைவியினுடைய பெயர் நற்குணசேகர் என்று சொல்ல அழைக்கக்கூடிய நல்ல தங்காள்.
பச்சை பந்தலிலே இப்படி பத்து பேர் சபையேறிய பாரா சபையிலே அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து கெட்டிய மனைவி மனைவியோ நற்குணசேகர் என்று சொல்லக்கூடிய நல்ல தங்காள்.
ஆமா ஆமா.
நல்ல தங்காளை திருமணம் செய்து எக்குறையும் இல்லாமடிக்கு காசி மாநகரத்தை ஆளக்கூடிய காசி மன்னன்.
ஆ ஆ ஆ எங்களை குழந்தை தில்லையே பாப்பா.
நீங்க பாத்துக்கிட்டீங்களா?
ஆமாடா,
நீங்களே பாத்தீங்களா? இல்ல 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 அந்த அம்மா தான் பெக்கும்.
நான் எப்படிடா பெக்க முடியும்? ஏப்பா ஏப்பா மாதிரி ஏற்க மாதிரி பேசுற.
இல்ல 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 அந்த அம்மா தான் பெக்கும்.
மாதவா, எனக்கோ ஆண்டவன் கிருபையாலே இறைவன் எனக்கு எனக்கு என்ன பிள்ளை செல்வத்தை வாரி வாரி கொடுத்துட்டான்ப்பா.
உங்களுக்கே பிறந்தது. ம் ஆ ஆ ஆ ம் ம்
ஒன்றல்ல இரண்டல்ல, எனக்கு சரியாக ஏழு பேர்.
ஆ ஆ நல்ல வேலை தப்பிச்சுக்கிட்டீங்க.
என் பிள்ளைகளுடைய பெயர் என்ன?
ஆ ஞானசேகரன், குணசேகரன், சந்திரசேகரன், சூரியசேகரன், விசித்திரசேகரன், வீரியசேகரன்.
ஞானசேகரன், குணசேகரன், சந்திரசேகரன், சூரியசேகரன், விசித்திரசேகரன், வீரியசேகரன், இப்படி ஏழு ஆண் மக்களை பெற்றவன் நான்.
ஆ ஏழு.
மாதவா, இப்படி இதெல்லாம் எனக்கு ஒருபுறம் மற்றற்ற ஒரு மகிழ்ச்சியாக இருந்தாலும் நான் இந்த நாட்டிலே, இந்த காசி மாநகரத்திலே நான் நிம்மதியாக ஆட்சி புரிகின்றேனா?
ஆ ஆ ஆ இருந்தாலும் ஏங்க உங்களுக்கு நாட்டுல குறவா, நகரத்துல குறவா, சொத்துல குறவா, சொகத்துல குறவா, பின்னாடி இருக்கிறவங்க ஈனு கேளுங்கடா, ஈனக்கிட்ட குறவா, மீசக்கார குறவா?
இல்லை மாதவா, இல்லை. மாறாத செல்வங்கள் மாளிகையை குவித்து மனப்போல் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்.
அப்படி இருக்கும் பொழுது
யானைப்படை, குதிரைப்படை, ஒட்டகப்படை, காலாட்படை அனைத்து மீது என்னப்பா பிரயோஜனம் மாதவா?
அப்படி இருக்கும் பொழுது உங்களுக்கு என்னங்க குறை?
ஒரு விஷயத்தை நினைத்தால் அலை இழந்த கடலை போல், ஒளி இழந்த நிலவை போல் உடன்பட்டார் என்ற மாதிரி எப்படி கலங்கி தவிக்குமோ அது போல கல்லடிப்பட்ட கண்ணாடி போல் என் இருதயமே கலங்கி தவிக்கிறது மாதவா.
நிலைமை போல் ஏங்க அழுவாதீங்க, அழுவாத்துல பூந்துக்கிட்டாரா?
நாடு நகரம் அரண்மனை ஆஸ்தி சொத்து சுகங்கள் என்னப்பா பிரயோஜனம் மாதவா?
என்னங்க ஆச்சு?
என் நாட்டு மக்கள் நினைத்தால் என் இருதயமே கலங்கி தவிக்கிறது, கலங்கி தவிக்கிறது.
அழுவாதீங்க, என்னங்க ஆச்சு? ஏங்க
பனிரெண்டு ஒருவாறு பாரில் மழை பெய்யவில்லை என் மாதவா. நாடு தேடிப்பதற்கு நல்ல மழை பெய்யவில்லை மாதவா. மாதவா,
ஏங்க நாடு நகரத்துல எதுலையுமே குறவு இல்லாத இந்த காசிமா நகரத்தை ஆளக்கூடிய காசி மன்னன் உங்களுக்கு என்னங்க குறை?
மாதவா, ஆ
மனக்குறை?
மாதவா, ஒரு வருடமா இரண்டு வருடமா என் மனைவியாக ஆகிய நல்லத்தங்காலை என்று திருமணம் செய்து கொண்டு நாட்டுக்கு அழைத்து வந்தேனோ அன்று முதல் இன்று வரை பாரா பனிரெண்டு ஆண்டு காலமாகிறது. இந்த பனிரெண்டு ஆண்டு காலமாக என் நாட்டில் மழையே பெய்யவில்லை அப்பா, மழையே பெய்யவில்லை.
முடியும்?
இல்லை மாதவா.
ஆ ஆ
அதனாலே பனிரெண்டு ஆண்டு காலமாக நாட்டிலே மழை இல்லை.
ஆ
மழை இல்லாத காரணத்தால் விவசாயமான செழிக்கவில்லை. எங்கு பார்த்தாலும் பசி, பஞ்சம், பட்டினி. என் நாட்டு மக்கள் எல்லாம் ஒட்டிய வயிறும் ஒடுங்கிய கன்னமும் பஞ்சடைந்த பரட்டை தலையும் பஞ்சடைந்த கண்களாக எங்கு பார்த்தாலும் பசி பசி பட்டினி பஞ்சம் என்பதற்காக என் நாட்டிலே கடுமையான பஞ்சம் தலைவிரித்து ஆடுகிறதா, தலைவிரித்து ஆடுகிறது நாட்டிலே.
ஆ ஆ ஆ என்னங்க செய்யுது?
அன்றாடம் சாப்பாட்டுக்கு வழி இல்லாமல் எத்தனையோ ஏழை பாலெல்லாம் வந்து தினந்தோறும் என் அரண்மனை வாசலில் வந்து நின்று கொண்டு அரசே பட்டினி பசி பஞ்சம் என்பதற்காக என் நாட்டிலே நாட்டு மக்கள் எல்லாம் வந்து என்னிடத்தில் முறையிடும் பொழுது நான் எப்படி நிம்மதியாக இருக்க முடியும் மாதவா?
ஆ ஆ இடுங்களே, என்னங்க செய்யுது?
பன்னிரண்டு ஒரு வருடமா இரண்டு வருடமா பாரா பன்னிரண்டு ஆண்டு காலமா ஒரு நாட்டில் மழை பெய்யவில்லை என்றால் நாட்டு மக்கள் உணவுக்கு எங்கே செல்வார்கள்?
ஆ ஆ எங்க போவாங்க?
நாட்டு மக்களை பார்த்தால் என் இருதயமே கல்லடிப்பட்ட கண்ணாடி போல் கலங்கி தவிக்கிறது மாதவா, கலங்கி தவிக்கிறது.
எங்க நாட்டு மக்களுக்கு ஏதாவது குறைன்னா உங்ககிட்ட வந்து முறையிடுவாங்க, ம மன்னங்கிட்ட.
ஆமா, மக்களுக்கு ஒரு குறை என்றால் மன்னன் எழுத சொல்றாங்க.
ஆ
எனக்கு ஒரு குறை நான் யாரிடத்துல போய் சொல்ல முடியும்?
உங்களுக்கும் தண்ணி இல்லாத குறை தானே?
என்ன செய்ய மாதவா?
ஆ ஆ ஆ
என் நாட்டு மக்களை பார்த்தால் ஐயோ எங்கு பார்த்தாலும் பசி பஞ்சம் தலைவிரித்து ஆடுகிறது நாட்டு மக்களிலே.
எல்லாம் நாட்டை விட்டு ஓடுவாங்களா?
எத்தனையோ பேரெல்லாம் என் நாட்டை விட்டு பஞ்சம் பிழைப்பதற்காக அந்நிய நாடு பக்கத்து நாடுகளாம் குடிபெயர்ந்து போய்விட்ட குடிபெயர்ந்து போய்விட்டார்கள்.
ஆ ஆ ஆ என்னங்க செய்யறது? ஆகின்ற காலம் வந்தா ஆணையை பூனை வெல்லுமா, போகின்ற காலம் வந்தா புலிகண்ணை காகம் கொத்துமா, சாகின்ற காலம் வந்தா தனக்கு தானே மனுஷன் தரையில புரண்டு சாவறான்.
ஆமா ஆமா
பருவிதி வந்தா வழியில தங்காது, படுவிதி வந்தா பட்டுதாகணும். விதியை துடைக்க விமலனாலேயும் ஆகாதும்பாங்க.
ஆ ஆமாப்பா.
உங்க உங்க உங்களுடைய
தினந்தோறுமே என் நாட்டில் குடிமக்கள் அரண்மனை வாசல் நின்று அரசே பசி பசி என்றுக்காக அழுகும் பொழுது என்னால் எவ்வளவு முடியுமோ அரண்மனையில் செல்வங்கள் எல்லாம் வாரி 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 மக்களுக்கு தானமாக கொடுத்துக் கொண்டிருக்கின்றப்பா.
ஆ ஆ ஆ எத்தனை நாளைக்கும் கொடுக்க முடியும்?
எப்படிதான் செய்வது?
பன்னெண்டு வருஷமா கொடுத்துருக்கிறீங்கன்னா நம்ம நம் நம்ம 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 அரண்மனையில் மட்டும் என்ன இருக்கும்?
ஆமாம், குந்தி தின்றால் குன்றும் கரையும் என்று பெரியோர் சொல்லுவார்கள். என் அரச கஜானாவில் இருந்த அத்தனை செல்வங்களை வாரி வாரி மக்களுக்கு தானமாக வாரி வழங்கிவிட்டேன்.
ஆ
நான் உண்மை சொல்லுகிறேன்ப்பா, நான் நாடாள கொடுத்தான் நாடாள கூடிய மன்னன் தான்.
ஆ
ஆனால் எனக்கு அடுத்த வேளை சாப்பாட்டிற்கு வழி இல்லாமல் தவிக்கும் ஒரு ஏழையப்பா, பணக்கார ஏழை நான்.
என்னங்க பாருங்க, நீங்க தான் இருக்கிறதெல்லாம் அள்ளி ஏழை மக்களுக்கு கொடுத்துட்டீங்களே, உங்ககிட்ட மட்டும் என்ன இருக்கும்?
என்னப்பா செய்ய? மன்னன் முறையிடுகின்றார்கள், இல்லை என்று திருப்பி அனுப்ப முடியும் அவர்களை?
ஆ
அவர்களை பார்த்தாலே மனமா அனலிடம் மெழுகு போல் எனக்கு உருகி தவிக்கிறது மாதவா, உருகி தவிக்கிறது எனக்கு.
எங்க ஒன்னு ஒன்னு நிலைமை தாங்க எனக்கும்.
நான் செய்த பாவமோ இல்லை என் முன்னோர் செய்த பாவமோ தெரியவில்லை.
ஆ
அருகில் இருக்க நாட்டில் மக்கள் எல்லாம் செழி செழிப்போடு செல்வ செழிப்போடு மாதம் மும்மாறி பெய்து வருடம் ஒரு பொன்மாறி பெய்து அனைவரும் சுகசேவமாக இருக்கிறார்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆனால் என் நாட்டில் மட்டும்தான் என்ன சாபமோ தெரியவில்லை, என்ன பாவமோ தெரியவில்லை. பனிரெண்டு ஆண்டு காலமாக என் நாட்டில் மழை மாறி இல்லை, மழை மாறி இல்லை.
ஆ
சுருக்கமாக சொன்னால் குடிப்பதற்கு தண்ணீருக்கே பஞ்சமப்பா. அவ்வளவு ஒரு கடுமையான ஒரு சூழ்நிலை, குடிநீர் பஞ்சம் நாட்டிலே.
என்னங்க நீ அதை
ஆமா, இந்த ஒரு மனவேதனை தவிர வேறு என் நாட்டில் எனக்கு என்னப்பா கூறியிருக்கிறது? வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர கோர் உயர்வானா?
ஆமாங்க.
ஒரு நாடும் நாட்டு மக்களும் நலமாக இருக்க வேண்டும் என்றால் மன்னன் நேர்மையான ஆட்சி முறை வேண்டும் பெரியவர் சொல்வார்கள்.
ஆ ஆ ஆமாங்க.
நான் எவ்வளவுதான் நேர்மையான ஆட்சியாக ஆட்சி ஆட்சி செய்தாலும் செய்தாலும் தண்ணீர் இல்லாம மழையில்லாம் என்னப்பா செய்ய முடியும்?
செய்தாலும் செய்தாலும் ஆனா மழை மழை பொழியறது காணோம்.
ஆமா, என்ன செய்ய?
ம் ம் ஆ
இதுதான் என்னுடைய வாழ்க்கை வரலாற்று கதை மாதவா.
என்னங்க பண்றது? ஏன்?
இருந்தாலும் என் மனவேதனையெல்லாம் தீர்ப்பதற்காகத்தான் என் பிள்ளையின் முகத்தை பார்த்துதான் நான் மன ஆறுதல் அடைந்து கொண்டு வருகின்றேன் நான்.
ஆ ஆ ஆமாங்க.
ஆமாம் அப்பா.
அடா நீ
சரி மாதவா,
உங்க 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 பே உங்க உங்க கதையை கேட்டு இப்போ நான் என்ன பேசுறதுன்னே எனக்கு தெரியலீங்க.
மாதவா, உடனடியாக நான் என் பிள்ளை செல்வங்களை பார்க்க வேண்டும்.
ம் ஆமாங்க.
என் மனம் மிகுந்த வேதனையாக இருக்கிறது எனக்கு.
ஆமா ஆமா.
அதனாலே
பிள்ளைங்களை கொஞ்ச நேரம் பார்த்து பிள்ளைங்கிட்ட பேசிட்டு இருந்தா, அதாவது நம்ம மனக்குறை நமக்குன்னா மற்றவர்கிட்ட சொன்னாதான் மனபாரம் தீரும்பாங்க.
கொஞ்சம் மனபாரம் குறையும். ஆமா
நாமளே போட்டு புழுகிட்டு இருக்கிறத விட நம்ம பசங்களை கூட்டிகிட்டு வந்து முன்னாடி உட்கார வச்சு பேசிட்டு இருந்தா அந்த மனபாரம் தீரும்பாங்க.
ஆமா, அதனாலே என் பிள்ளை செல்வங்களை மகன்களை பார்க்க வேண்டும்.
ஆமாங்க. ஆ ஆ அப்படியே ஆகட்டுங்க.
அரியாசனத்தில் அமர்ந்திருக்கின்றேன். போய் அழைத்துக் கொண்டு வருகின்றாயப்பா, போய் வா.